காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை இது இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அவள் தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ட்ரெய்லர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லருங்க கருமலையான் கம்பெனி ட்ரெய்லர்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த ட்ரெய்லர் கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க ஸ்ப்ரிங் டைப் கலப்பை இந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க ட்ரெய்லர் மற்றும் கலப்பை இரண்டுக்குமே செட்டாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்குமிடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கேங்க ட்ரெய்லர் மற்றும் அஞ்சு ஓர்த்து கலப்பை செட்ட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து பணி செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே